Evening students. இன்னைக்கு நம்ம 9th மேக்ஸ்ல மெய்யெண்கள் ரியல் நம்பர்ஸ்ல 2.7 டாபிக். ஆக்சுவலி நம்ம வந்து முருடுகள் பார்த்துட்டோம். லாஸ்ட் 2 கிளாஸாவே நம்ம வந்து முருடுகள் சர்ச்னா என்ன, ஆப்ரேஷன்ஸ் ஆஃப் the சர்ச்னா என்ன, அதெல்லாமே பார்த்தாச்சு. இன்னைக்கு முருடுகளை விகிதப்படுத்துதல் அப்படிங்கிற டாபிக் பார்த்துட்டு நம்ம வந்து அதனுடைய எக்ஸசைஸ் ப்ராப்ளம் பார்த்துட்டோம்னா நமக்கு இந்த முருடுகள் சர்ச் அப்படிங்கிற டாபிக் ஃபுல்லா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் லாஸ்டா இருக்கக்கூடிய டாபிக் இந்த லெசன்ல சயின்டிபிக் நொட்டேஷன், அறிவியல் குறியீடுகள் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? சரி, இன்னைக்கு நம்ம பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் லைன் சொல்றேன். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்தும் 7 அதிசயம் என்ன, எந்தெந்த இடத்துல நம்ம எந்தெந்த தன்மைகளை கடைபிடிக்க வேண்டும் நம்மளோட கேரக்டர்ஸ். ஸோ பதவி இருக்கும்போது ரொம்ப பணிவா இருக்கணும். நம்ம வந்து துன்பத்துல இருக்கும்போது ரொம்ப துணிவா இருக்கணும். கோபமா இருக்கும்போது பொறுமையை கடைபிடிக்கணும். நம்ம கோபத்துல பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப தவறாக போய் முடியும். கோபத்துல இருக்கக்கூடிய முடிவுகளும் ரொம்ப தவறாக முடியும். ஸோ அளவுக்கு அதிகமான செல்வம் இருந்தாலும் எளிமையாக இருக்க வேண்டும். ஏழ்மையாக இருந்தாலும் நேர்மையாக இருக்க வேண்டும். தோல்வி அடைந்தாலும் விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டும். வறுமையில் இருந்தாலும் பிறருக்கு உதவி செய்யும் மனம் இருக்க வேண்டும். ஸோ இந்த 7 விஷயங்களை நீங்க வந்து கடைபிடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால ஒரு நல்ல கேரக்டரிஸ்டிக்கோட நல்லா வந்து லைஃப்ல நமக்கு என்ன தேவையோ அதை நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு போலாம். முருடுகளை விகிதப்படுத்துதல், ரேஷனலைசேஷன் ஆஃப் சர்ட்ஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ரேஷனலைசேஷன் ஆஃப் சர்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆர்டர் ஆஃப் the church பார்த்தோம். அதாவது முருடுகளின் வகைகள், முருடுகளுடைய ஆப்ரேஷன்ஸ், கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், அதெல்லாம் பார்த்தோம். இந்த ரேஷனலைசேஷன் அப்படின்னு சொன்னா என்ன மீனிங் அப்படின்னு, அதனுடைய விகிதப்படுத்துதல், பகுதிப்படுத்தி நம்ம கான்ஜுகேட் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு வேர்டு என்ன சொல்லுவோம்னா, பகுதியை விகிதப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்கு வந்து கான்ஜுகேட் அப்படின்னு சொல்லுவோம். Conjugate of the surds, opposite சைனால multiply and divide பண்றது, இணை முருடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு பெயர். அதாவது ஒரு விகிதமுறு எண்ணாக மாற்ற ஒரு நம்பரை ஒரு ரேஷனல் நம்பரா மாத்துறதுக்கு எந்த நம்பரால பெருக்கினாலோ அல்லது வகுத்தாலோ அந்த எந்த உறுப்பை யூஸ் பண்ண விகிதப்படுத்தும் காரணி அப்படின்னு சொல்றோம். இப்ப இங்க வந்து 1 by root a plus root b is equal to இத வந்து ரூட் ஏ மைனஸ் ரூட் பியால பெருக்கி வகுத்தால் இதை ஒரு விகிதம் ஒரு எண்ணாக மாற்ற முடியும்னா அதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய காரணி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இது ஜெனரல் ஃபார்முலா. இந்த இடத்துல நம்பர்ஸ ரீப்ளே, இது வந்து கழித்தல், இது கூட்டல். ஓகேவா? சைன் பாருங்க, இங்க கீழே என்ன சைன் இருக்கோ அதனுடைய ஆப்போசிட் சைனால பெருக்கி வகுக்கணும். நமக்கு டினாமினேட்டர்ல என்ன சைன் இருக்கோ அதனுடைய ஆப்போசிட் சைனால பெருக்கி வகுக்கணும். ஓகேவா? சோ இங்க பிளஸ்ஸா இருந்தால் மைனஸ், மைனஸாக இருந்தால் பிளஸ். உங்களுக்கு அந்த இடத்துல நம்பர்ஸ சப்ஸ்டியூட் பண்ணா என்ன ஆன்சர்ஸ் வருது அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க இங்க ஏக்கு வேல்யூவா மாத்தலாம், எந்த நம்பர் வேணாலும், பிக்கும் வேல்யூவா மாத்தலாம், எந்த நம்பர் வேணாலும் நம்ம போடலாம். இப்ப இந்த இடத்துல வந்து 1 பை நம்மளுடைய புக்ல கொடுத்துருக்கிற சம்ல ஏதாவது ஒரு சம் ட்ரை பண்ணலாமா? 7 பை கொடுத்துருக்காங்க. இங்க வந்து single A and B double value எடுத்திருக்காங்க. நம்மளுடைய புக்ல வந்து சிங்கிள் வேல்யூ தான் எடுத்திருக்காங்க. ஸோ பி இருக்கக்கூடிய இடத்துல எதுவுமே இல்லாம நம்ம ஏ இருக்கக்கூடிய இடத்துல வந்து போடலாம். 7 4 3 போட்டு பார்ப்போமா, இது ஒரு விகிதமுறு எண்ணாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. எஸ் வருதா? சோ அதாவது நம்ம ஒரு நம்பரை விகிதமுறு எண்ணாக மாத்தும் போது எந்த எண்ணால் பெருக்கி வகுக்கிறோமோ அந்த உறுப்பை விகிதப்படுத்தும் காரணி அப்படின்னு சொல்றோம். சோ அதுதான் முருடுகளை விகிதப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்கான பெயர். ஓகேவா? சோ இதேதான் அப்படியே உங்களுக்கு 2.7 எக்ஸசைஸ்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, பேட்டர்ன் கூட உங்களுக்கு அதே பேட்டர்ன் தான் தந்திருப்பாங்க. இங்க பாருங்க, இங்க வந்து 5 பிளஸ், இங்க அங்க 1 டிவைடட் பை இருந்தது, இங்க 5 plus √3 divided by 5 √3னா கீழே என்ன சைன் இருக்கு? மைனஸ். அப்போ அதனுடைய ஆப்போசிட் சைன் பிளஸ், பெருக்கி வகுக்க வேண்டும். ஓகேவா? சோ 2.7ல பகுதியை விகிதப்படுத்துக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. Rationalize the denominator. Rationalize the denominator. So டினாமினேட்டருடைய சைனுக்கு ஆப்போசிட் சைனை மாத்தி மல்டிப்ளை அண்ட் டிவைட் பண்றது தான் இந்த விகிதப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்கான காரணி. ஓகேவா? சாரி, ஸோ டினாமினேட்டர் கூடிய சைனுக்கு ஆப்போசிட் சைனால மல்டிப்ளை அண்ட் டிவைட் பண்ணணும். இது ஃபார்முலா. இங்க ஏ அண்ட் பி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம நம்பர்ஸை சப்ஸ்டியூட் பண்றோம். சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஆப்போசிட் சைனால பெருக்கி வகுத்தால் அது ஒரு விகிதமுறு எண்ணாக கிடைக்கிறதா அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ நம்மளுடைய கான்செப்டே, சாரி இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணாம இருந்தேன். நம்மளுடைய கான்செப்டே பகுதியை விகிதப்படுத்துதல் அப்படிங்கிறது தான், ரேஷனலைஸ் த டினாமினேட்டர். ஸோ எல்லாமே பாருங்க, பகுதியை விகிதப்படுத்துக, பகுதியை விகிதப்படுத்தி சுருக்குக, மதிப்பு காண்க, இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 சம் பார்த்துடலாமா? சரி, ஓகே, போர்டுக்கு வந்துடலாம். ஸோ ரூட் 50 அப்படின்னு ஒரே ஒரு சிங்கிள் நம்பர் தான் இருக்கு. ஸோ அப்ப என்ன பண்றீங்கன்னா அதே நம்பரால பெருக்கி வகுக்கிறீங்க. வகுக்கும் போது இது என்ன ஆகும்னா ரூட் 50, ரூட் 50 இன்டூ ரூட் 50 வெறும் 50 அப்படின்னு ஆயிடும். ஸோ இப்போ இந்த ரூட் 50 நம்ம எப்படி பிரிச்சு எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 இன்டூ 5 25, 25 இன்டூ 2 50, கரெக்டா? சரி, கீழேயும் அதே மாதிரி 5 இன்டூ 5 இன்டூ 2 எழுதலாமா? சரி, இப்போ இதுல ஒரு 2 5க்கு ஒரு 5 வெளியில எடுத்துட முடியுமா? Because square root, அதனால வெளியில எடுத்துறோம். ஸோ எடுக்கும்போது கீழையும் மேலையும் ஒரு நம்பர் கேன்சல் ஆயிடும். கேன்சல் ஆயிடுமா? என்னுடைய ஆன்சர் √2 டிவைடட் பை 10. பகுதியை விகிதப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. விகிதப்படுத்தி நம்ம என்ன ஆன்சர் எடுத்தோம்? ஓகேவா? ஸோ உங்களுக்கு அந்த சிமுலேஷன்ல காமிச்சதுல root A plus root B அப்படின்னு ரெண்டு நம்பர்ஸ் இருந்தது. இங்க சிங்கிள் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க, இஷ்யூஸ் கிடையாது. ஸோ சிங்கிள் நம்பர் கொடுத்தாலும் நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட் பார்க்கணும் நம்ம. ஓகேவா?
ஸோ இந்த ரெண்டாவது கணக்கு போடுறேன். 3 4 நீங்க ஹோம்ஒர்க் எடுத்து ஈஸி தான். ஸோ 3 ரூட் 5னு இருக்கு. இந்த ரூட்குள்ள இருக்கிற நம்பரை தான் நம்ம விகிதப்படுத்துக்கிறதுக்கு எடுக்கணும். Root 5 divided by root 5 into root 5 divided by root 5 is equal to 5 root 5 divided by 3 into 5. Root 5 into root 5, 5. So 5 5 cancel ஆயிடுச்சு அப்படின்னா root 5 divided by 3. ஓகேவா? சரி, அடுத்தது ரெண்டாவது கேள்வி, கொஸ்டின் நம்பர் 2. அதுல first subdivision root 48 plus root 32 divided by root 27 minus 18. So root 27 minus root 18 இருக்கா into root 27 plus root 18. Number compulsory root குள்ளதான் இருக்கணும். அதை மட்டும்தான் ரேஷனலைஸ் பண்றதுக்கு எடுத்துவோம், விகிதப்படுத்துவதற்கு எடுத்துப்போம். சரிங்களா? சரி, இப்ப இது பாத்தீங்கன்னா ரூட் 48 into 27 plus root 48 into 18 plus root 32 into 27 plus root 32 into 18 divided by root 27 the whole squared minus root 18 the whole square. A minus b into a plus b is a squared minus b square. So இப்போ இந்த ஸ்டெப் காப்பி பண்ணதுக்கு அப்புறம் நான் இதை 48 எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம், 27 எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம், இதை தான் நான் இந்த அடுத்த ஸ்டெப் போட போறேன். ஸோ இதை மட்டும் டெலீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 48 ரெண்டால பெருக்கினா 24, ரெண்டால பெருக்கினா 12, ரெண்டால பெருக்கினா 6, ரெண்டால பெருக்கினா 3, மூணால பெருக்கினா 1. அடுத்தது என்ன நம்பர் இருக்கு? 27 அண்ட் 18 இல்லையா? 27 வந்து 3 9 3 3 4 பெருக்கினால் 1. கரெக்டா? அடுத்தது வந்து 18 இல்லையா? ஸோ 18 ரெண்டாம் வாய்ப்பாடுல போட்டா 9, மூணாம் வாய்ப்பாடு 3 3 3. சரிங்களா? சரி, இப்போ 48 into 27 இல்லையா? 2 square 2 square into 2 squared into 2 squared into இங்கே 3 தனியாக இருக்கு, ஆனா பக்கத்துல உங்களுக்கு என்ன 7, 48 இன்டூ 27. அப்போ 3 squared into 3 squared எழுதிடலாமா? 3 squared into 3 squared plus square root of 48 into 18. 48க்கு வந்து 2 squared into 2 squared into 18க்கு ஒரு 2 தனியாக இருக்கு, இங்கேயும் வந்து 3 squared into 2 into 3 ஆகும். பிளஸ் நான் 32 இன்டூ 27. ஓகே, 32க்கு நம்ம வந்து போடலையா எல் டிவிஷன்? 16 2 32, 8 2 16, 4 2 8, 2 2 4, 2 1 2, மொத்தம் 5 5 2 இருக்கு இல்லையா? சரி, 32 into 27. So 2 squared into 2 squared into 3 squared into 2 into 3. 2 squared into 2 squared into 3 squared into 2 into 3. இதே மாதிரியே வந்துருச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 32 இன்டூ 18 இல்லையா? ஸோ 32ங்கும் போது 2 ஸ்கொயர் 2 ஸ்கொயர், இங்க வந்து 3 தடவை ஆயிடும். 2 square, 2 squared into 2 squared into 2 squared into 3 squared. 32 into 18, 2 2 3 2. இங்க ஒரு ரெண்டும், இங்க 18ல ஒரு ரெண்டும் மேட்ச் ஆயிடும் உங்களுக்கு. Into 3 square divided by கீழே வந்து 20 root 27 the whole squared is 27 minus root 18 the whole squared is 18. ஓகேவா? 27 மைனஸ் 8. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்றோம் அப்படின்னா, எங்கெல்லாம் இந்த 2 இன்டூ 3 2 இன்டூ 3 தனியா இருக்கோ அதை பெருக்கிடலாம். சரியா? பெருக்கிட்டு இந்த ரூட் பவர்ல இருக்கிறதெல்லாம் ஒன்னொன்னு வெளியில எடுத்துடலாம். ஓகேவா? 2 into 2 into 3 into 3 plus 2 into 2 into 3 into root 6 plus 2 into 2 into 3 into root 6 plus 2 into 2 into 2 into 3 divided by 9. சரியா? சரி, இப்போ இதை பெருக்குங்க. 2 2 4, 4 3 12, 12 3 36 plus 2 2 4, 4 3 12, 12 root 6 plus 2 2 4, 4 3 12, 12 root 6 plus 2 2 4, 4 2 8, 8 3 24 divided by 9. இது வரைக்கும் காப்பி பண்ணு. ஸோ இப்போ 36ஐயும் 24ஐயும் கூட்டினா 60, 12 12 24. ஸோ 60 கூட்டல் 24 இன்டூ ரூட் 6 அப்படின்னு வருமா? 60 plus 24 root 6 divided by 9. கரெக்டா? சரி, இப்போ இதுல நீங்க ரெண்ட வெளியில மூணை வெளியில எடுத்துருங்க. 3 20 60, 3 இன்டூ 20 பிளஸ் 8 ரூட் 6 டிவைடட் பை 9. 3 3 3 3 9. So 20 plus 8 root 6 divided by 3. So இதை இதோடையும் ஸ்டாப் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இதுல இருந்தும் 4 பை 4 வெளில எடுத்துருங்க. இந்த 3யும் வந்துருச்சு. அப்ப 5 4 20, 4 2 8 ரூட் 6 அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைசி ஸ்டெப் வரைக்கும் ஆன்சர் கொண்டு வரலாம். ஸோ ரேஷனலைஸ் த டினாமினேட்டர்னா பொறுமையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்துட்டு வந்தாதான் சிம்பிளிஃபை பண்ணி ஆன்சர் கொண்டு வர முடியும். இதுல நாலாவது சப்டிவிஷன் போடுறேன். ரெண்டும் மூணும் குட்டி குட்டி ப்ராப்ளம், அதை நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. ஃபோர்த்து சப்டிவிஷன் போடுறேன். ஸோ இது காப்பி பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபோர்த்து சப்டிவிஷன் பொறுமையா வந்து இந்த ரேஷனலைஸ் the denominator 5 mark கொஷின்ல வரக்கூடிய ப்ராப்ளம். பட் நீங்க வந்து ரொம்ப பொறுமையா இதை வந்து சால்வ் பண்ணீங்கன்னா ஈஸியா இருக்கும். செகண்ட்ல fourth subdivision root 5 divided by root 6 plus 2.
minus root 5 divided by root 6 minus 2. சரிங்களா? சரி, இதை எப்படி எழுதலாம்னா ஃபர்ஸ்ட் சேர்த்துருங்க. Root 5 into root 6 minus 2 minus root 5 into root 6 plus 2. LCM எடுத்துட்டோம். Root 6 plus 2 into root 6 minus 2, a plus b into a minus b. சரிங்களா? ஸோ இப்போ ரூட் இதை வந்து உள்ள பெருக்கிடுங்க. ரூட் 5 இன்டூ ரூட் 6 ரூட் 30 மைனஸ் 2 ரூட் 5 மைனஸ் ரூட் 30 minus 2 root 5 divided by root 6 squared minus 2 squared. So root 30 minus root 30 cancel ஆயிடும். Minus 2 root 5 minus 2 root 5 is minus 4 root 5 divided by 6 minus 4. ஸ்கொயரும் square ரூட்டும் கேன்சல் ஆயிடும். ஸோ இதுல இருந்து minus 4 root 5 divided by 2. 2 ones are 2, 2 twos are 4, which is equal to minus 2 root 5. இப்போ இங்க ரேஷனலைஸ் த டினாமினேட்டர்னு சொல்லும்போது ஏன் எல்சிஎம் எடுத்தேன்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகலாம். ஏன்னா இங்கேயே உங்களுக்கு minus and plus opposite sign இருக்கு. அதை நீங்க வந்து எல்சிஎம் எடுத்துட்டீங்கன்னா அந்த டேர்ம் வந்து ரூட்ல இருந்து வெளியில வந்துரும். ஸோ பகுதியை தான் நாம விகிதப்படுத்துறோம், தொகுதியை கிடையாது. ஸோ அதனால நமக்கு பகுதி விகிதமாக மாறிவிடும். ஸோ அதனுடைய இது வந்து சேஞ்ச் ஆகிறதுனால இந்த ஃபோர்த்து சம் நான் உங்களுக்கு போட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் சம்ல கான்ஜுகேட் எடுத்தோம், ஃபோர்த்து சம்ல எல்சிஎம் எடுத்தோம். ஸோ நமக்கு ஆப்போசிட் சைன்ஸ் அண்ட் நம்பர்ஸ் அங்க இருக்கு. ஸோ அப்ப அதை நம்ம வந்து சேஞ்ச் பண்ண கூடாது. மூன்றாவது கேள்வி, root 7 minus 2 divided by root 7 plus 2 equal to a root 7 plus b. ஓகேவா? Find the value of a and b. So LHS எடுத்துக்கிறேன். Root 7 minus 2 divided by root 7 plus 2 into root 7 divided by root 7 minus 2. Opposite sign ஆல multiply and divide பண்றோம். Root 7 minus 2 divide minus 2 the whole square divided by a squared b squared. So இப்போ இது a minus b the whole squared ஃபார்முலால இருக்கு. அதை எக்ஸ்பேண்ட் பண்றோம். A squared minus 2ab Plus b square divided by இதை வந்து ரூட் வந்து போயிடுச்சுன்னா 7 மைனஸ் 4. ஸோ 7 வந்து square and square root cancel ஆகிடும். 7 மைனஸ் 4 ரூட் 7 பிளஸ் 4 டிவைடட் பை 3. ஸோ நம்பர்ஸை ஒன்னாக்கிட்டீங்கன்னா 11 minus 4 root 7 divided by. So இதை எப்படி எழுதலாம்னா 11 by 3 minus 4 root 7 by 3. So இப்போ இது என்ன ஃபார்மேட்ல இருக்கு? A root 7 plus 3 அப்படிங்கிற ஃபார்மேட்டோட இதை கம்பேர் பண்ணினோம் அப்படின்னா a root 7 is equal to minus 4 root 7 divided by 3. So root 7 root 7 cancel ஆயிடுச்சுன்னா a is equal to minus 4 by 3. அடுத்தது b இருக்கக்கூடிய இடத்துல 11 by 3 அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்கு. ஸோ இது இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்தது நாலாவது கணக்கு. If x is equal to root 5 plus 2, then find the value of x squared plus 1 by x squared. X is equal to root 5 plus 2. X squared plus 1 by x squared is equal to dash. So, இப்போ x squared is equal to root 5 plus 2 the whole squared, which is a squared plus 2ab plus b squared, which is equal to 5 plus 4 root 5 plus 4. That is x squared is equal to 9 plus 4 root 5. இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டா இந்த டேர்ம் தனியா x squared மதிப்பு. 1 by x squared என்னது? 1 by 9 plus 4 root 5. அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ இப்போ x squared plus 1 by x squared மதிப்பு தானே கேட்டிருக்காங்க. ஸோ கண்டுபிடிச்சிட்டோமா? இந்த வேல்யூஸ் கண்டுபிடிச்சாச்சா? ஸோ 1 by 9 plus 4 root 5 உடைய ஆப்போசிட் சைனால மல்டிப்ளை அண்ட் டிவைட் பண்றோம்.
9 minus 4 root 5 divided by 9 squared minus 4 root 5 the whole squared. That is 9 minus 4 root 5 divided by 81 minus 16 into 5. அது வந்து 80 ஆகும். 9 minus 4 root 5 divided by 81 minus 80. So 9 minus 4 root 5 divided by 1 ன்னு ஆயிடும். அப்போ 1 by x squared is equal to 9 minus 4 root 5. நம்ம வந்து 9 plus 4 root 5 ஆ எடுத்து அதனுடைய பகுதியை விகிதப்படுத்தினால் 9 minus 5 அப்படிங்கிறது 1 by x squared உடைய வேல்யூவா கிடைக்குது. இப்போ இதை நான் டெலீட் பண்றேன். இப்போ x squared value நமக்கு தெரியும் இல்லையா? Squared plus 1 by x squared is equal to 9 plus 4 root 5 plus 9 minus 4 root 5. Plus 4 root 5 minus 4 root 5 cancel ஆயிடுச்சுன்னா 9 plus 9 is equal to 18. Therefore, x squared plus 1 by x squared is equal to 18. ஓகேவா? ஸோ இந்த எக்ஸசைஸ்ல லாஸ்ட் கொஸ்டின். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததா? நமக்கு வந்து எக்ஸ் ஸ்கொயர்ட் கண்டுபிடிச்சோம், அதை வச்சுதான் 1 by x square just அப்படியே எழுதணும். அப்படியே பகுதியை விகிதப்படுத்தணும் இல்லையா? ஸோ விகிதப்படுத்தும் போது 1 by x squared உடைய வேல்யூ மாறும். அப்புறம் x square plus 1 by x ஸ்கொயர்ல அதை சப்ஸ்டியூட் பண்ணும். ஐந்தாவது கேள்வி, ரூட் டூவினுடைய மதிப்பு கொடுத்திருக்காங்க 1.414. Find the value of 8 minus 5 root 2 divided by 3 minus 2 root 2 up to 3 decimal places சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்து கான்ஜுகேட் எடுக்க போறோம். Into 3 plus 2 root 2 divided by 3 plus 2 root 2, which is equal to இதை வந்து மல்டிப்ளை பண்றோம். 8 3 24 minus 15 root 2 plus 16 root 2 minus 10 into 2 divided by 3 squared minus 2 root 2 the whole squared. ஓகேவா? சரி, இப்ப நம்பர்ஸ் எல்லாம் ஒரு சைடு ஆக்கிடுங்க. 24 plus root 2 minus 20 divided by 9 minus 4 into 2 8 ஆயிடும். சரிங்களா? ஸோ இது என்ன ஆகும்? 24ல 20 போனா 4 plus root 2 divided by 9 minus 8, 4 plus root 2 divided by 1. So which is equal to 4 plus root 2 உடைய வேல்யூ 1.414 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இதனுடைய ஆன்சர் 5.414.
இதனுடைய மதிப்பு தானே கேட்டிருக்காங்க. Up to 3 decimal places 5.414. ஓகேவா? ஸோ இதோட 2.7 எக்ஸசைஸ் ஓவர். அடுத்த கிளாஸ்ல 2.8 எக்ஸசைஸ் பார்க்க போறோம். அது ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். சயின்டிஃபிக் நோட்டேஷன் 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து பார்த்துட்டு வரோம். சரிங்களா? ஸோ அது வந்து நம்ம நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? அது நெக்ஸ்ட் கிளாஸ்ல சயின்டிஃபிக் நோட்டேஷன்ஸும் பார்த்துட்டு MCQ டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.